தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத செயல்கள், ஒன்லி பை ஹேபிட். இந்த ஒரு குறுகிய நிலையிலையும் ஒரு மன, அதாவது எல்லை கட்டிய உணர்வோடும் செய்ததையே செய்து செய்து பழகிய பழக்கத்தினாலையும் நாம் பெற்று வரக்கூடிய வாழ்க்கை சிக்கல்கள்ல இருந்து நீங்க வேணுமானால் இந்த காந்த தத்துவம் ஓரளவுல உபயோகமாக இருக்கும். காந்த தத்துவம் ஒரு விரிந்த கல்வி. இந்த கல்வியை யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் தேவை. ஏன்னா மனிதனே ஒரு காந்த நிலையம் தான், ஜீவகாந்த நிலையம் தானே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கல்வி இந்த உலகத்துல நாம் வாழும்போது என்ன என்ன நமக்கு தேவை, என்ன தேவையில்லை தெரிந்து கொள்ள முடியறதில்லை. அந்த முறையில ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு நான் ஒரே ஒரு சொல்லு இதுதான், சிந்தனை சிக்கனம் சீர்திருத்தம்.